ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ செம்பருத்தி பூவை வச்சு இளநரைக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. முதல்ல தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம இதை செய்ய போகிறோம். ஒரு கனமான பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு 100 ml தேங்காய் எண்ணெயை அதில் ஊற்றிக்கோங்க. அடுப்பை சிம் ஃப்ளேம்லேயே வைங்க. அதில் 4 செம்பருத்தி பூவை இதழ் இதழாக பிரித்து போடுங்க. ஒத்த செம்பருத்தியாக இருந்தால் பெஸ்ட்டு. அப்படி இல்லைனாக்கா இந்த செம்பருத்தியை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் செம்பருத்தி பூ காஞ்சதே கிடைக்கும், அதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம்பருத்தி பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நமக்கு ஒரு தடவை இளநரை வந்துருச்சுன்னா அதை மாற்றவே முடியாதுன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அப்படி இல்லை. இந்த செம்பருத்தி பூவை யூஸ் பண்ணி எண்ணெய் தயாரித்து தலைக்கு தொடர்ந்து நம்ம அதை பயன்படுத்திட்டு வந்தோம்னா இளநரை மாறி முடி நல்லா கருப்பாகும். இது நல்ல கண்டிஷனராகவே செயல்பட்டு இயற்கையாகவே தலைமுடியை நமக்கு வறட்சி இல்லாமல் பளபளன்னு ஆக்கும். இப்போ இதில் பட்டை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லவங்கப்பட்டை பொடுகை முழுமையாக நீக்கிடும். அது முடியை கருகருன்னு அதிகமாக வளர்றதோட அது சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும். அது இல்லாமல் முடி கொட்டி போய் சொட்டையாக இருக்கிற இடத்துல கூட மீண்டும் முடி முளைக்க செய்யும். லவங்கப்பட்டை முடி உதிர்தல் பிரச்சனையை முழுமையாக நீக்கி தலைமுடியை நீளமாக அடர்த்தியாக கருகருன்னு வளர வைக்கும். இங்கே பாருங்கள், பூ எந்த அளவுக்கு வதங்கி இருக்குது பாருங்கள். அதை இந்த ஸ்டேஜுக்கு வந்தவுடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை கருக விட்டுறாதீங்க. இந்த எண்ணெயில் பாருங்கள், அந்த செம்பருத்தி பூவோட எசன்ஸ் எப்படி இறங்கி கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இது அப்படியே நம்ம வெயிலில் ஒரு 2 நாளைக்கு வெயில் படுற இடமா பார்த்து வைங்க. வச்சுருந்து நம்ம வெயிலில் வச்சுருந்து எடுத்து வந்தாச்சு பாருங்கள். கலர் இப்போ நல்லா இன்னும் நல்லா இறங்கியிருக்கு பாருங்கள். இதை நம்ம ஒரு பவுலில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு காட்டன் துணியை மேலே போட்டு அதில் இந்த செம்பருத்தி எண்ணெயை நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணி வைக்கலாம். இது ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கண்டெய்னர் பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எப்போல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதை டபுள் பாயில் மெத்தடில் நம்ம ஹீட் பண்ணி தலைக்கு தடவணும். அதை செம்பருத்தி ஆயிலை இப்படி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா முடி நிற்காமல் நீளமாக கருப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். செம்பருத்தி பூ தலைமுடியின் வளர்ச்சிக்கும் பளபளப்பாகவும் கருமையாக மாற்றுறதுக்கு அது உதவி செய்யக்கூடியது. இது இந்த செம்பருத்தி பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு தாவரம். அது தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிப்பதிலிருந்து இளநரை தடுப்பது வரைக்கும் இதோட மருத்துவ குணம் நிறைந்தது.
செம்பருத்தி பூ எண்ணெயில் விட்டமின் சி நிறைந்திருக்கிறது. அதோட பாஸ்பரஸ் சத்தும் நிறைந்திருப்பதால் இவை ரெண்டுமே சேர்ந்து முடியின் வேர்க்கால்கள் வரை சென்று நரைமுடியை கட்டுப்படுத்துகிறது. நம்ம எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அது கலரை பார்த்தீங்களா? அந்த செம்பருத்தி பூவோட எசன்ஸ்லாம் எவ்வளோ இறங்கி எப்படி கலர் கோல்டு கலரில் எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் எண்ணெய். இதை நம்ம இப்போது டபுள் பாயில் மெத்தடில் அதை ஹீட் பண்ணி தலைக்கு தடவ போகிறோம். தலையில் நல்லா தடவி மசாஜ் பண்ணி விடுங்க. இதை வாரத்துக்கு 2-3 தடவை தடவுனாக்கா இளநரையை கட்டுப்படுத்தி முடி நல்லா கருமையாக வளரும். இதை தலையில் தடவி ஒரு 10 நிமிஷம் ஒரு நல்ல மசாஜ் செஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா தலையில் ஊற விட்டு ஒரு பேக் போட்டிங்கனாக்கா முடி நல்லா கருமையாக வளரும், இளநரையை தடுக்கும். செம்பருத்தி பூவிலேயே நம்ம இளநரையை தடுக்கிறதுக்கு ஒரு பேக் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். இது அடுத்த பார்ட்டில் வெளியே வரும். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம் உங்களுக்கு. அடுத்து செம்பருத்தி பூவோட ஒரு பேக்கு நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். பாய்.